எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சிஸ்டர்ஸ் கிச்சனில் ஃப்ரெஷ்ஷாக வந்து பச்சை மிளகா பறித்து கன்னியாகுமரி காரக்குழம்பு வைக்க போகிறேன். ஏற்கனவே நான் கன்னியாகுமரி காரக்குழம்பு எல்லாம் ரெடி பண்ணேங்க. ஆனால் வந்து வீடியோ வந்து ஸ்டோரேஜில் கட் ஆகிடுச்சி. ஆனால் கான்ஃபிடெண்ட்டாக கன்னியாகுமரி காரக்குழம்பு வச்சே ஆவன்னு சொல்லிவிட்டு எங்கள் ஃப்ரெண்டு வந்து சொல்லி கொடுத்தாங்க. அவங்க 25 வருஷமாக பழக்கம், பக்கத்தில் கொடுத்துன்னு வந்தாங்க. இப்போ வீடு கட்டின்னு போயிட்டாங்க. இப்போ கன்னியாகுமரி காரக்குழம்பு எப்படி வைக்கணுன்னா, பச்சை மிளகா, நான் இது காரம் இல்லாத பச்சை மிளகா, பாதி வெங்காயம், பச்சை மிளகா, மஞ்சத்தூள், கருவேப்பிலை, 1/4 ஸ்பூன் சீரகம், தேங்காய் வந்து ஒரு 1/4 முடி எல்லாம் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி வச்சுட்டேன். ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் மறந்துட்டேன். அவங்க அப்போ பக்கத்தில் இருந்தப்போ சொல்லி கொடுத்தாங்க, இப்போ கொஞ்சம் கொஞ்சம் மறந்துட்டேன். நான் வந்து முதல்ல கத்திரிக்காயெல்லாம் வச்சு ரெடி பண்ணேன். இப்போ வந்து இருக்கிறத வச்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உருளைக்கிழங்கு போட்டு வச்சேங்க. ஆனால் நல்லா தான் இருந்தது. வதக்க வேணாம், ஒன்றும் வேணாம். அந்த தக்காளி வெங்காயத்தை அப்படியே போட்டு அந்த மிளகாத்தூளை போட்டு அப்படியே பிசைஞ்சிருவாங்க அவங்க. அது மாதிரி தான் நானும் பண்ணேன். தக்காளி வெங்காயத்தை பிசைஞ்சிட்டேன், மிளகாத்தூள் போட்டேன், உருளைக்கிழங்கு போட்டேன், தேங்காய் அரைச்சதை போட்டேன், உப்பு போட்டுட்டேன், பூண்டு தட்டி போட்டேன், தோலோடி தட்டி போட்டேன். அவங்க அப்படி தான் பண்ணாங்க. அப்புறம் உப்பு போட்டுட்டேன். அவங்க வச்சதை என்ன எப்படி வச்சாங்களோ அதை நான் அப்படியே வச்சுட்டேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டேன். புளி வந்து கொஞ்சமாக தான், இப்போ ஒரு கை தான் அவங்க வந்து ஊற்றுனாங்க. நான் ஆனால் எனக்கு வந்து கொஞ்சம் புளிப்பு காரம் இருக்கணுன்றதுக்காக நம்ம காரக்குழம்பு வந்து கொஞ்சம் புளி நிறைய ஊற்றுவோம்ல, அது மாதிரி நான் கொஞ்சம் கூட ஊற்றிக்கிட்டேன். ஒரு சாம்பார் அளவுக்கு புளி ஊற்றிக்கிட்டேன். அவங்க அதை விட ரொம்ப கம்மியாக ஊற்றுனாங்க. அது ஊற்றிட்டேன். எல்லாமே ஒன்றா வச்சுட்டேன். கடைசியாக கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கலாம். நான் ஸ்டவ் தட்டுலாம் நல்லா துடைக்கிறதால, லெமன் எல்லாமே போட்டு துடைக்கிறதால சுத்தமாக இருக்கும். அது மேலேயே வச்சு நான் காய் கட் பண்ணிவிடுவேன். ஏன்னா எங்கள் அடுத்தட்டு வந்து ரொம்ப சின்னது, அதில் வந்து கட்டர்லாம் வச்சு கட் பண்ணவே முடியாது. அதனால தான் மேக்ஸிமம் நான் வந்து கட் பண்ணுறதெல்லாம் காமிக்க மாட்டேன். ஏன்னா அங்கே இடம் இருக்காது. ஒரு பக்கம் ஸ்டாண்டு, ஒரு பக்கம் வந்து ஃபோனை ஸ்டாண்டில் மாட்டி வச்சுருப்பேன், ஒரு பக்கம் எண்ணெய் ட்ரே எல்லாம் இருக்கும். ரொம்ப கஷ்டம். அடுத்தது வந்து கேரட் பீன்ஸு சிறுபருப்பு போட்டு பொரியல் பண்ணேன். இதுக்கும் வெங்காயம் எதுவுமே போடல. கடுகு காஞ்ச மிளகாய் போட்டு சிறுபருப்பு போட்டு அப்படியே தாளிச்சிட்டேன். வெங்காயம்லாம் போடவே இல்லை. ஏன்னா திருப்பி அதுக்கு கொஞ்சம் வெங்காயம் தான் தேவைப்படும். கொஞ்சோண்டு கேரட் பீன்ஸ் தான். அதனால் வந்து கொஞ்சம் வெங்காயம் தானேன்னு கட் பண்ணவே இல்லை. அதை சும்மா அப்படியே மிளகாய் போட்டு தாளித்து பருப்பு போட்டு இது பண்ணேன். இருக்கிறத வச்சு செய்வாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நம்ம வெங்காயம் இல்லாத டைமில் இப்படி செய்யலாம் அப்படின்னு ஐடியா பண்ணி நானே பண்ண வெங்காயம் இல்லாத பொரியல், கன்னியாகுமரி காரக்குழம்பு நல்லா வாசனையாக சூப்பராக இருந்துச்சுங்க. இது இது என்னென்னா நம்ம காரக்குழம்பு மாதிரி தான் கொஞ்சம் இருக்குது.
இது அதாவது என்ன சொல்கிறது, இதோட வாசனை வந்து சூப்பராக வேறு மாதிரி இருக்குது. ஏன்னா தேங்காய் வெங்காயம் அதெல்லாம் போட்டோம். இதுக்கு வந்து வெந்தயம் கம்மியாக தாங்க போடணும். நம்ம காரக்குழம்பு கேட்குற மாதிரி வெந்தயம் போடக்கூடாது. இதுக்கு ரொம்ப லைட்டாக கம்மியாக போடணும். அவங்க தேங்காய் எண்ணெயில் தாளித்தாங்க, நான் நல்லெண்ணெயில் தாளித்தேன். ஏன்னா அப்படியே சாப்பிட்டு பழகிடுச்சு. அதனால் இப்போ குக்கரில் தாங்க ஒரே ஒரு நாள் குக்கரில் வடித்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு டைம் ஆயிடுச்சு. இது நைட்டு சமையல் வர இன்னும் லேட் ஆகிடுன்னு சொல்லிட்டு நான் வந்து குக்கரில் தான் இன்றைக்கி சாதம் வடித்து சூப்பராக சமைச்சிட்டேங்க.